Hi friends, welcome back my channel. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ஸ் தலைநகரம் பரிசில் இருக்கிற லாடிபென்ஸ் என்ற ஒரு இடத்துல தான் நிற்கிறோம். ஏன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே ஒரு கிறிஸ்மஸ் சந்தை போட்டிருக்காங்க. அந்த கிறிஸ்மஸ் சந்தை இங்கே பிரான்ஸில் இருக்கிற கிறிஸ்மஸ் சந்தையிலே குறிப்பிடத்தக்க ஒரு பிரபலியமான ஒரு கிறிஸ்மஸ் சந்தையும் கூட. ஸோ அந்த கிறிஸ்மஸ் சந்தையை தான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். இந்த கிறிஸ்மஸ் சந்தைக்குள்ளே இருக்கிற நிறைய சாப்பாடு கடைகள், அதோட சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடிய, அவங்கள என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரியான விளையாட்டுகள் என்று நிறையவே இருக்குது. ஸோ அதுகளையும் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் முதல் தடவை எங்களோட வீடியோவை பார்க்குறீங்கன்னு சொன்னால், எங்களோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோவை லைக் பண்ணி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எங்களோட சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் எங்களோட சேனல் மூலம் இங்கே பிரான்ஸில் நடக்கிற முக்கியமான நிகழ்வுகள், அதோட பிரான்ஸில் இருக்கிற முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ்களையும் சுற்றி காட்ட போகிறோம்.